மகனே, வாழ்க்கை என்றால் வெறும் மூச்சல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்தின் சில தவறுகள் நம்மை தள்ளிவிடும். அந்த தவறுகளை அறிந்துவிட்டால் வாழ்க்கை தானாக உயர்ந்துவிடும். ஒன்று, மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள்? மகனே, நீ யார் என்கிறதை உலகம் சொல்லாது, நீயே சொல்வாய். ஆனால் பலர் தங்கள் வாழ்க்கையை மற்றவர்களின் நிழலில் இழந்து விடுகிறார்கள். அவன் என்ன சொல்வான் என்ற கேள்வியால் எத்தனை கனவுகள் அழிந்துள்ளன. ரெண்டு, நாளை செய்வேன். வாழ்க்கை என்பது இன்றே நடக்கும். நாளை என்ற சொல் ஒரு மாயை. நாளை பண்ணலாம் என்றவனுக்கு வெற்றி எப்போதும் தொலைவில்தான் இருக்கும். மகனே, சூரியன் ஒவ்வொரு நாளும் தாமதமின்றி உதயமாகின்றது. அவன் போல நீயும் இன்றே எழுந்து செய். மூணு, தோல்வி வந்தால் மனம் உடைவது. தோல்வி என்பது முடிவல்ல மகனே, அது ஒரு அறிவிப்பு. இன்னும் உனக்குள் பலம் உள்ளது என்று. அந்த தோல்வியே பாடமாக கற்று நீ முன்னேறு. மழை பெய்தால் தான் மண் மணக்கும், அதை போல தோல்வி வந்தால்தான் நம்பிக்கை மணக்கும். நாலு, மற்றவரை குறை சொல்வது. மகனே, உலகத்தில் குறைகள் ஏராளம். ஆனால் அதில் குறை சொல்வது எளிது, தன்னைத்தான் திருத்துவது கடினம். வெளியுலகத்தை மாற்ற முடியாது, உன் மனதை மாற்று, உலகம் மாறிவிடும். அஞ்சு, மனம் சோர்வடைவது. ஒரு சிறிய காற்று மரத்தை அசைக்கலாம், ஆனால் வேருடன் பிடித்திருக்கும் மரத்தை வீழ்த்த முடியாது. அதை போல மனம் உறுதியானவன் எந்த சூழலிலும் சாய்வதில்லை. மகனே, பிரச்சனை பெரிதல்ல, உன் நம்பிக்கை சிறியதுதான் என்றால் தான் பிரச்சனை பெரிதாகும். ஆறு, தன்னை மதிக்காது. நீயே உன்னை குறைத்து மதித்தால் உலகம் உன்னை மதிக்காது. உனக்கு மனமே உனது கோயில், அதை நீ காப்பாற்று. மகனே, நீ யாரை போலையும் வேண்டாம், நீயே உன் வடிவம், உன் மதிப்பு. முடிவு: இந்த ஆறு தவறுகள் நீ தவிர்த்தால் வாழ்க்கை தானாகவே உனக்கு மலரும். மகனே, அமைதியும் வெற்றியும் வெளியில் கிடைக்காது, அது உன் மனதில் தான் இருக்கிறது. அதை அறிந்தவனே உண்மையான ஞானி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்யுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.